வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வியை பத்தி பேச போறோம். ஒரு அமைப்போட உண்மையான பலம் அதோட தலைவர்கள் கிட்ட இருக்கா, இல்லன்னா அதோட தொண்டர்கள் கிட்ட இருக்கா? ஒரு தனிநபரோட தியாகத்துக்கும் ஒரு ஒட்டுமொத்த குழுவோட வெற்றிக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, கேட்ட வரம் தரும் கற்பக விருட்சம்ங்கிற ஒரு அழகான உருவக கதை மூலமா இந்த ஆழமான தத்துவத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அலெக்சாண்டர் போப்போட இந்த வரிகள்ல ஒரு பெரிய விஷயம் அடங்கியிருக்கு. பாருங்க, ஒரு பெரிய லட்சியத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் குறுகலான சுயநலத்துக்காக பயன்படுத்தப்படும் போது என்ன ஆகும்னு இது தெளிவா சொல்லுது. இதுதான் நம்ம பார்க்க போற கதையோட மையப்புள்ளி.
எந்த ஒரு அமைப்பையும் எடுத்துக்கோங்க, அது ஒரு கற்பக விருட்சம் மாதிரிதான். அதோட சக்தி எங்கிருந்து வருது தெரியுமா? அதோட அடிப்படை கொள்கைகள் மற்றும் நோக்கத்திலிருந்து தான் வருது.
இதோட அடிப்படை கொள்கை ரொம்ப சிம்பிள். ஒரு குருவால கிடைக்கிற சக்திய அந்த குழுவோட வளர்ச்சிக்காக தான் பயன்படுத்தணும். ஒருவேளை அதை தனிப்பட்ட லாபத்துக்காக பயன்படுத்தினா அது அந்த அமைப்போட வளர்ச்சிய சும்மா தடுக்கிறது மட்டும் இல்ல, அதோட ஆணி வேரையே அசைச்சு பாத்துரும்.
சரி, இந்த கருத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க மூல ஆதாரத்திலிருந்து ஒரு சூப்பரான கதைய இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு அரசன் தன்னோட ராஜ்யம், அதிகாரம் எல்லாத்தையும் இழந்து உயிருக்கு பயந்து ஓடி வர்றான். அப்படி விரக்தியோட விளிம்பில் இருந்தவனுக்கு ஒரு ஆசிரமத்துல அடைக்கலம் கிடைக்குது. அங்கதான் அவனோட தலைவிதியே மாத்தக்கூடிய ஒரு பெரிய ரகசியம் அவனுக்காக காத்துட்டு இருக்கு.
முதல்ல அந்த அரசனுக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த மரம் நிஜமாவே வேலை செய்யுமா? அதனால டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு முடிவு பண்றான். தனக்கு வேணுங்கிற சாப்பாடு, துணிமணின்னு கேக்குறான். கேட்டது எல்லாமே கிடைக்குது. அவனோட உடனடி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடுச்சு.
இப்போ அவனுக்குள்ள ஒரு தைரியம் வந்துருச்சு. சின்ன சின்ன ஆசைகளையே இந்த மரம் நிறைவேத்தும் போது நான் இழந்த என் ராஜ்யத்தையே ஏன் திரும்ப கேட்கக்கூடாது? இங்கதாங்க கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது.
அடுத்த நாளே பாருங்க, என்ன ஒரு ஆச்சரியம்! அவனோட குடிமக்களே அவனை தேடி வராங்க. எதிரி விரட்டி அடிக்கப்பட்டான். ராஜ்யம் திரும்பவும் அவன் கைக்கு வந்துருச்சு. அந்த மரத்தோட சக்தி அவன் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
ஆனா எல்லாம் கிடைச்ச சந்தோஷத்துல இருந்த அரசனுக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு பெரிய கேள்வி முளைக்குது. இவ்ளோ பெரிய சக்தி இந்த மரத்துக்கு இருக்குன்னா, இத காவல் காக்கிற இந்த முனிவர்கள் ஏன் வெறும் கோவணத்தோட இப்படி எளிமையா இருக்காங்க? அவங்க நினைச்சா எதை வேணா கேட்டிருக்கலாமே, ஏன் கேக்கல?
அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த மொத்த தத்துவத்தோட ரகசியத்தையே நமக்கு புரிய வைக்குது. முனிவர் சொன்ன பதில் இதுதான், சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல். எங்களுக்காக நாங்க எதுவுமே கேட்காத வரைக்கும் தான் இந்த மரம் மத்தவங்களோட ஆசைகளை நிறைவேற்றும். பாத்தீங்களா, அவங்களோட சுயநலமின்மை தான் அந்த மரத்தோட சக்திக்கே ஆதாரம். அவங்க எப்போ தங்களுக்காக கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்பவே அந்த சக்தி காணாம போயிடும்.
அப்போ நம்ம முன்னாடி ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, முனிவர்களோட பாதை, சுயநலமே இல்லாம கூட்டு நன்மைக்காக உழைக்கிறது. இதனால அந்த சக்தி பாதுகாக்கப்படுது, இன்னும் வளருது. இன்னொன்னு, சுயநல பாதை. இது கொஞ்சம் கொஞ்சமா அந்த சக்தியை அரிச்சு கடைசியில அந்த அமைப்பையே காலி பண்ணிடும்.
அப்போ ஒரு அமைப்புக்கு தேவைப்படுற சிறந்த உறுப்பினர் யாரு? அவங்கள பத்தி மூல ஆதாரம் ஒரு வித்தியாசமான வார்த்தைய சொல்லி விவரிக்குது.
அவங்க தான் Karyakarta, அதாவது முழு அர்ப்பணிப்போடு வேலை செய்யற ஒரு தொண்டர். அவங்களோட அந்த சுயநலமில்லாத வேலைய பார்த்தா வெளியில இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பைத்தியமானு தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா, இவங்க தான் அந்த அமைப்போட சக்திய காப்பாத்துற அச்சாணிகள்.
மூல ஆதாரம் இந்த அமைப்ப ஒரு தொழிற்சாலைன்னு சொல்லுது. என்னத்த உற்பத்தி பண்ற தொழிற்சாலை? இந்த மாதிரி அர்ப்பணிப்புள்ள காரியகர்த்தாக்களை உருவாக்குற ஒரு தொழிற்சாலை. அவங்க தான் இந்த ஃபேக்டரியோட சிறந்த தயாரிப்பு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒருத்தர் தனியா ஆரம்பிச்ச இந்த இயக்கம் இன்னைக்கு நாடு முழுக்க இப்படிப்பட்ட தொண்டர்களால தான் இயங்கிட்டு இருக்கு.
சரி, இவ்ளோ தியாகம், இவ்ளோ உழைப்பு, இதோட கடைசி நோக்கம் என்ன? இந்த கூட்டு சக்தியை வச்சு என்ன செய்ய போறாங்க? மூல ஆதாரத்தின்படி அவங்களோட ஒரே லட்சியம் இந்த தேசத்தை ஒரு மகோன்னதமான நிலைக்கு, ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு போகணுன்றதுதான். இப்படிதான் ஒரு சாதாரண தொண்டரோட சின்ன தியாகம் ஒரு மிகப்பெரிய தேசிய லட்சியத்தோட இணையுது.
சரி, இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி, அதோட உண்மையான பலம் எங்கிருந்து வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதிகாரமுள்ள தலைவர்கிட்ட இருந்தா, இல்ல பேரு புகழே இல்லாம அமைதியா தியாகம் செய்யற அந்த தொண்டர்கள் கிட்ட இருந்தா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.